கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் தேவ சித்தத்தை நீங்கள் செய்து பரலோக ராஜ்யத்திற்கு ஆயத்தமாக கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவாராக. நாம் தொடர்ந்து இந்த நாளிலும் வேதத்தின் அடிப்படையில் ஒரு வசனத்தை தியானித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த நாளில் நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், ஆரம்பத்தில் துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவில் ஆசீர்வாதம் பெறாது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் கர்த்தர் பாருங்க, நம்ம முடிவில் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு நம்ம ஆரம்பத்தை பார்த்துட்ருக்கோம், சீக்கிரமாக நடக்கிறத பார்த்துட்ருக்கோம், இந்த பிரச்சனையிலேருந்து எப்படா வெளியே வரணும்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, நம்ம முடிவை பார்த்துட்ருக்கார். என் மகள், என் மகன் இந்த பாதையின் வழியாய் போனால் எங்கே போய் முடிவார்கள் என்று கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அதனால தான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குது, ஆரம்பத்தில் துரிதமாய் கிடக்கிற எந்த சுதந்திரமும் முடிவில் ஆசீர்வாதம் பெறாது. பிரியமானவர்களே, துரிதமாய் நம்ம பார்க்கும்போது சீக்கிரமாய். வேதத்தின் அடிப்படையில் யாக்கோபை நாம் பார்ப்போமானால், ஏசாவினுடைய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொள்ளும்படியாக தாயினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு தன் தகப்பனாரிடம் போய் ஏசாவுடைய ஆசீர்வாதத்தை ஏமாற்றி யாக்கோபு வாங்கி கொண்டு வரார். இதனுடைய முடிவு பாருங்க, ஒரு நாள் ஏசாவுக்காக யாக்கோபு பயந்து போய் இருக்கிறார். ஏசா அங்கே வரான், அவங்ககிட்ட பெரிய பலம் இருக்குது, ஆனால் என்னால் எதிர்த்து நிற்க முடியாதேன்னு ஒரு பயம் வந்துருச்சு. அவர் பாருங்க, தன் தாயினுடைய பேச்சை கேட்டு துரிதமாக ஒரு ஆசீர்வாதத்தை ஏசா கிட்ட இருந்து அப்பாவை ஏமாற்றி வாங்கிடலான்னு வாங்கிட்டாரு. ஆனால் கர்த்தரை ஏமாற்ற முடிஞ்சுதா? இரவு முழுவதும் கர்த்தர்கிட்ட போராடுறாரு. எதுக்காக? அவருக்கு ஆசீர்வாதம் இல்லாமையா இருந்தது? ஒன்றும் இல்லாமையா இருந்தார் யாக்கோபு, எல்லாம் நிறைவாக இருந்துச்சு. ஆனால் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விட மாட்டேன்னு தேவனோடு இரவு முழுவதும் போராடுறார். அப்பா கிட்ட அன்னைக்கு ஏமாற்றி வாங்கும் போது அந்த ஆசீர்வாதம் அவருக்கு சூப்பராக இருந்தது, அது அவருக்கு நல்லா வேலை செஞ்சுது. ஆனால் ஒரு நாள் பாருங்க, தன் சகோதரனை ஏமாத்திட்டேன்னு சொல்கிற அந்த உணர்வு, அந்த குற்ற மனப்பான்மை முடிவில் அவனால் சந்தோஷமாக இருக்க முடியல. இதனால் நீங்கள் கவனிங்க, யாரை நம்ம வந்து ஏமாத்துறோம், யாரை ஏமாற்றி நம்ம ஆசீர்வாதத்தை பறிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஏமாற்றணும் நம்ம செய்ய மாட்டோம். ஒரு சில பேர் நினச்சி ஏமாற்றணுன்னே நினச்சி செய்வாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஒரு சில பேர் பாருங்களேன், ஏமாத்தணுங்கிற எண்ணமே இருக்காது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்க மாட்டாங்க. அவங்க ஞானத்தின்படி சீக்கிரமாக எதனா ஒன்று செஞ்சு, இல்லை வீட்டில் இருக்கவங்க பேச்சை கேட்டு, யாக்கோபு பாருங்க அம்மா பேச்சை கேட்டது போல், இந்த நாளில் யாராவது பேச்சை கேட்டு நம்ம என்ன பண்ணிடுவோன்னா, ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்காம எதனா ஒரு முடிவை எடுத்துட்டு அதில் ஒரு சுதந்திரம் கிடைக்கும். அது அப்போக்கி நல்லாயிருக்கும் பிரியமானவர்களே. ஆனால் அதனுடைய முடிவு பார்த்தோம்னா நம்மளுக்கு வேதனையாக தான் இருக்கும். அதை ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் என்ன பண்ண மாட்டாராம், வேதனையை கூட்ட மாட்டார். அப்போ கர்த்தர் நம்மளுக்கு வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை கொடுக்க தான் சித்தமாக இருக்கிறார். நம்ம ஏன் அவசரப்பட்டு துரிதமாக சீக்கிரமாக இந்த பிரச்சனை முடியணும், அதுலேருந்து நான் வெளியே வரணும்? நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள், ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை வருதா இல்லையா? மனுஷனுக்கு பூமியில் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பரலோகத்துக்கு நம்ம என்னைக்கு போகிறோமோ அன்னைக்கு தான் நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அங்கே ஆண்டவரோட நம்ம நித்திய நித்திய காலமாக அவரோட நம்ம வாழ போகிற எல்லா பிரச்சனையும் ஏசப்பா பார்த்துட்டார், பார்த்து முடிச்சிட்டார். நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. இங்கே தான் கொடுத்து வச்சிருக்கிறார். எல்லாத்தின் வழியாக நம்ம போக வேண்டியது நம்ம மேலே விழுந்த கடமை. அப்போ இந்த பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்ல, எதுக்கு நம்ம அவசரப்படணும்? நம்ம அவசரப்பட்டு அந்த பிரச்சனையை வழியாக போகும்போது அதனுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக சாபம் வந்துடுது. இதனால் வேதனைகள், கண்ணீர்கள், இப்படியாக சில காரியங்கள் வழியாக நம்ம என்ன பண்ணுறோம்? யாக்கோபை போல நைட்டு என்ன பண்ணணும்? அப்புறம் இரவு முழுவதும் முழு இரவு ஜெபம் பண்ணணும். முழு இரவு ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதத்தை வாங்கணும். ஆண்டவர் கேட்குறாரு, உன் பேர் என்ன அப்படின்னு. அப்போ நம்மளை பார்த்து கேட்பார், நீ ஏமாத்தினல்ல, உன் பேரை சொல்லு. ஃபஸ்ட்டு யாக்கோபை அவர் இஸ்ரவேலாக மாற்றிட்டு தான் ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளில் உங்கள் பேரை மாற்றி நீங்கள் இஸ்ரேல் ஜனமாக இருந்து கர்த்தருக்கு பிரியமாக நடந்து யாரையும் ஏமாற்றாமல், இல்லை நம்ம அறியாமல் சில காரியங்கள் தெரியாமல் செய்து துரிதமாக செய்ய வேணும். அவசரப்பட்டு சில பேர் பாருங்க, அவசரப்பட்டு அவசரப்பட்டு சில காரியங்களை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனுடைய முடிவு முள்ளாக இருக்கும். இந்த நாளில் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கலாமா? ஏசப்பா, நாங்கள் அவசரப்பட்டு எதையும் செய்யக்கூடாது, ஏமாற்றி நாங்கள் எதையும் வாங்கக்கூடாது, அதுக்கு எங்களுக்கு கிருபை தாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? முடிவில் ஆசீர்வாதமாக இருக்க முடியும். அந்த காரியத்தின் முடிவை பாருங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்டு ஆண்டவர்கிட்ட இருந்து ஒரு அற்புதத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமே காத்திருங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் என்ன பண்ண மாட்டாங்க, வெக்கப்பட்டு போக மாட்டாங்க. நம்ம அவசரமாக செய்து அதனால் வெக்கமும் வரும், பிரச்சனையும் வரும், போராட்டம் வரும், பிரச்சனைகள் அதிகரித்திருப்ப சாபம் தான் அங்கே வந்து நிற்கும். தேவ சித்தத்தை செய்யலை என்றால் அதனுடைய முடிவு நம்மளுக்கு வேதனை. இது மாத்திரமல்ல, புதிய ஏற்பாட்டில் சீஷர்கள் பாருங்க, 12 பேர் இருந்தாங்க ஏசப்பா கூட. அதில் ஒருத்தர் பணப்பையா அவர் கையில் தான் ஏசப்பா கொடுத்து வச்சிருந்தார். நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு யூதாஸ். அவர் பாருங்க என்ன பண்ணார், 30 வெள்ளிக்காசு துரிதமாக கிடைக்குதுன்னு சொல்லி ஏசப்பாவே காட்டி கொடுத்துட்டாரு. கடைசியில் 11 பேர் தப்பிச்சிட்டாங்க. இவர் ஒருத்தர் மட்டும் அன்னைக்கு என்ன பண்ணார், அந்த காசை தூக்கி போட்டு முடிவு வேதனையாக போயிடுச்சு. அந்த மனுஷனுக்கு ஐயோன்ட்டார் ஏசப்பா. ஸோ நம்ம இந்த நாளில் சீக்கிரமாக துரிதமாக எதையும் செய்யணுன்ட்டு தயவு செய்து நினைக்காதீங்க. தேவ சமூகத்தில் காத்துருங்க. அது என்ன காரியமாக இருக்கட்டும், பிள்ளைகள் காரியம், நம்ம காரியம், குடும்ப காரியம், ஊழிய காரியம், என்னவா இருக்கட்டும், கர்த்தர் என்று உங்களுக்கு ஒரு வேலையை வைத்திருக்கிறார். அந்த வேலைக்காக காத்திருங்கள். கர்த்தருக்கு தெரியும் ஏற்ற வேலையில வசனம் அதுக்கு நமக்கு எழுதி வச்சிருக்கிறார். ஏற்ற காலத்தில் நம்மை அவர் உயர்த்துவாராம். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய பலத்த கரத்துக்குள்ள உயர்வு, ஆசீர்வாதம் எல்லாம் அதன் அடிப்படையில தான் இருக்கு. அப்புறமா காத்திருந்து தேவ சமூகத்துல கேட்கிறோமா?
ஒரு பிரயாணத்துக்கு போனால் பஸ்ஸுக்கு ஒரு 1 ஹவர் காத்திருக்கிறோம். தேவ சமூகத்தில் 1 ஹவர் காத்திருக்க முடியலையே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. இந்த நாளை கர்த்தர் கிருபை தருவாராக. காத்திருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இருதயத்தை பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். துரிதமாய் கிடைக்கணும், வேகமாக கிடைக்கணும், ஜெபம் செய்த உடனே எனக்கு அற்புதம் நடந்துடணும், உடனே எனக்கு வெளியே வந்துடணும், அந்த பிரச்சனைலேருந்து நான் எல்லாரும் முன்னாடி ஃப்ரீயாக இருக்கணும். இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசிக்க தான் கர்த்தர் நம்மளை அழைத்திருக்கிறார். இடுக்கமான வாசல் வழியாக போனீங்கன்னா தான் நீங்கள் பரலோகம் போக முடியும். விசாலமான துரிதமான ஆசீர்வாதம் பிசாசு கொடுக்கறது. அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு முடிவில் யாக்கோபு பாருங்க, ஏசாவிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தது போல் அவர் சேஷ்ட புத்திரத்தை கொடுத்துட்டார். அதுபோல் நம்மளும் நம்ம ரட்சிப்பையும் இழந்து போயிடாதபடிக்கு கர்த்தர் இந்த நாள் நம்மளுக்கு கிருபை தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எஸ்பா, இந்த நாளில் நீங்கள் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி. துரிதமாய், சீக்கிரமாய், அவசரமாய் எந்த ஆசீர்வாதத்தையும் கர்த்தருடைய பிள்ளைகள் விசேஷமாக இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் நீங்கள் பேசியிருக்கிறீங்க. ஆண்டவரே, உங்கள் சமூகத்தில் காத்திருந்து உங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு முடிவில் அது எங்களுக்கு ஆண்டவரே மகிமையாக இருக்கும்படியாக கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்ற வார்த்தையின்படி வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை பிதா குமாரன் பரிசுத்தாவின் திரியேக நாமத்தினாலே உங்கள் பிள்ளைகளுக்கு இப்போதே கட்டவிழ்க்கிறேன். உங்கள் கரம் நீட்டப்படட்டும், உங்கள் நாம மகிமைப்படட்டும். ஒரு பொறுமையை தாங்க, உங்கள் சமூகத்தில் காத்திருக்கிற கிருபையை தாங்க. உங்கள் நாமம் ஆண்டவரே அப்பா புறஜாதிகள் மத்தியில் தூஷிக்கப்படாதபடிக்கு, அவசரப்பட்டு முடிவில் அது சாபமாய் போகாதபடிக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய கிருபை ஞானத்தை இந்த நாளில் கொடுத்து நீங்கள் நடத்தி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உங்களுடைய கிருபையின் கரத்தில் கொடுக்குறோம். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் அப்படியாக ஆசீர்வதித்து உங்களுக்கு பொறுமையை கொடுத்து உங்கள் தேவையெல்லாம் சந்தித்து நிறைவானதை கொடுத்து மகிழ பண்ணுவாராக. God bless you. Amen.